Let the world hear his word.
சமாதானமாய் இருக்கும்படிக்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். முந்தைய நாட்களில் இராணுவத்தில் உள்ளவர்கள் எப்போதும் தங்களோடு பீரங்கி குண்டுகளை சுமந்து கொண்டே செல்வார்கள். எதிரிகளை திடீரென சந்திக்க நேரிடும். அப்போது அவர்களை தாக்க ஆயுதம் இல்லாமல் போய்விடும் என்ற பயத்தில் அவர்கள் தாக்க எதிரிகளே இல்லை என்றாலும் எப்போதும் தங்களோடு பீரங்கி குண்டுகளை சுமந்து கொண்டே செல்வார்கள். ஒரு மனிதனுடைய இருதயத்தில் இருக்கும் பகை என்பது இந்த பீரங்கி குண்டுகளை விட மிகவும் கனமானது. ஆனால் அவைகளை மனதில் சுமந்து கொண்டே செல்வது அர்த்தமற்றதாகவும் வீணானதாகவும் மாறிவிடுகிறது. ஏனெனில் அநேக சமயங்களில் உங்கள் மனதுக்குள் பகை இருக்கிறது என்று நீங்கள் எதிரியாய் நினைக்கும் அந்த மனிதனுக்கு தெரியாமலே கூட இருக்கலாம். பீரங்கி குண்டுகளை தேவையில்லாமல் சுமக்கும் இராணுவ வீரர்களைப் போல நீங்கள் மனதிலே அடுக்கடுக்காய் அடுக்கி வைத்திருக்கும் பகையை குறித்து கேள்விப்பட்டால் நீங்கள் பகையாளி என்று நினைக்கிற அந்த மனுஷனே ஆச்சரியப்பட்டு போவார். ஆகவே உங்கள் மனதிலே நீங்கள் சுமந்து கொண்டிருக்கும் பகைகளை சற்று ஆராய்ந்து பாருங்கள். யுத்த காலம் முடிந்த பிறகு இராணுவ வீரர்கள் பீரங்கி குண்டுகளை இறக்கி வேறிடத்திலே அடுக்கி வைப்பது போல பகைகளை மனதை விட்டு இறக்கிவிட வேண்டும். அதன் பிறகு மனது எவ்வளவு லகுவாய் இருக்கிறது என்று நம்மால் உணர முடியும். ஆம் பிரியமானவர்களே, பிறரை குறித்து மனதிலே வைத்திருக்கும் பகைகள் மிகப்பெரிய சுமையாகவே இருக்கும். எனவே அவைகளை மனதை விட்டு இறக்கி வைப்பதுதான் சிறந்தது. பகையை வஞ்சகமாய் மறைத்து வைக்கிறவனுடைய பொல்லாங்கு மகா சபையிலே வெளிப்படுத்தப்படும் என்று வேதம் கூறுகிறது. எனவே பகையை மனதிலே மறைத்து வைக்க வேண்டாம். லோத்துவின் மேய்ப்பருக்கும் ஆபிரகாமின் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வந்தது. எனவே இருவரும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்தார்கள். லோத்து செழிப்பான பூமியாக சோதோம் கொமோரா இருப்பதை பார்த்து அதை தெரிந்து கொண்டு அங்கே சென்றார். லோத்து தன்னை விட்டு பிரிந்து போனாலும் ஆபிரகாம் தன் மனதிலே லோத்துவை குறித்து பகையையோ கசப்பையோ வைத்துக் கொள்ளவில்லை. சோதோம் கொமோரா தேசத்தின் மேல் வேறு ராஜாக்கள் படையெடுத்து வந்து அங்கிருந்த மனிதர்கள், மிருக ஜீவன்கள் எல்லாவற்றையும் சிறைப்பிடித்து கொண்டு போனார்கள். லோத்துவையும் அவருடைய மனைவி பிள்ளைகளையும் அவருக்குரிய எல்லாவற்றையும் சிறையாக எடுத்து கொண்டு போனார்கள். இதை கேள்விப்பட்ட ஆபிரகாம் தன்னை விட்டு பிரிந்து போனதால் தேவன் லோத்துவுக்கு கொடுத்த தண்டனை என்று நினைக்கவில்லை. உடனடியாக தன் வீட்டில் வளர்ந்த மனிதர்களை கூட்டிக் கொண்டு போய் அந்த ராஜாக்களோடு போர் செய்து ஜெயித்து லோத்துவையும் அவருடைய எல்லாவற்றையும் மீட்டுக் கொண்டு வந்தார். சோதோம் கொமோரா தேசத்தின் அக்கிரமம் மிகுதியாக இருப்பதை பார்த்த தேவன் அதை அழிக்க இறங்கிய போதும் ஆபிரகாம் தன் சகோதரனின் மகன் லோத்துவின் நிமித்தம் அந்த தேசத்தை அழிக்காதபடிக்கு தேவனிடம் வெகுநேரம் பரிந்து பேசிக்கொண்டே இருந்தார். அவருடைய ஜெபத்தை கேட்ட தேவன் தேசத்தை அழித்தாலும் லோத்துவையும் அவருடைய குடும்பத்தையும் பாதுகாத்தார். ஆம் பிரியமானவர்களே, ஆபிரகாமின் ஸ்பாவம் நமக்குள்ளும் வர வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். எனவே பகையை உள்ளத்திலே மறைத்து வைக்காமல் அதை அப்புறப்படுத்துவோம். அதுவே நம் சரீரத்திற்கு ஆரோக்கியத்தை கொண்டு வரும். நம்முடைய மனது லேசாக மாறும். மனதிலே நிம்மதி பிறக்கும். தேவனுடைய சமாதானம் நம் உள்ளத்தை நிரப்பும்.
God bless you. Have a good day.